வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, கடந்த மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூடன்குளத்தில் நடைபெற்ற கூடன்குளம் அருள் வசந்த் என்ற ஆதிநாராயணன் ஆசிரியர் மற்றும் விமலா ஆசிரியை மகள் ஜெரிஷா மற்றும் மெரின் ஆகியோரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதன் முதல் பகுதியை கடந்த பதிவில் பார்த்தீர்கள். இப்போது அதன் இரண்டாவது பகுதி. இப்போது ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ற பாடலுக்கு நைட் பேர்ட்ஸ் கச்சேரி குழுவினர் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து மணமக்கள் புத்தாடை உடுத்தி மீண்டும் மணமேடைக்கு வரும் காட்சியை இப்போது பார்க்கிறீர்கள். ரோஸ் கலர் பட்டு வேட்டியில் மாப்பிள்ளையும் ரோஸ் கலர் பட்டு சேலையில் மணப்பெண்ணும் இப்போது மணமக்கள் வாழ்த்துதல் பெறுவதற்காக மணமேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த உறவினர்களும் பெரியவர்களும் நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் வருவார்கள். நீங்களும் மணமக்களை வாழ்த்துங்கள். தொடர்ந்து நாம் இசையோடு இந்த திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்க்கலாம் வாருங்கள். இப்போது மணமக்கள் இருவரும் இருகரம் கூப்பி வாழ்த்த வந்த அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறார்கள். தொடர்ந்து இதோ வரவேற்பு விழா ஆரம்பமாகிவிட்டது. இனி இசையுடன் பார்க்கலாம்.
அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம். எந்த
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு சாண்டல் முத்துராஜ் குடும்பத்தினர்.
நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம் அன்னை வாழும் திருநகராம்.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் அனிதா ஆசிரியை ஜேசு ஆசிரியர் குடும்பத்தினராக வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவரோடு இணைந்து அனிதா ஆசிரியையின் தங்கையும் நமது கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு அருள்மரியதாஸ் அவர்களின் மகளுமான அம்புஜம் அவர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கண்களை இழந்தோர் ஒளி அடைந்தார், கால்களை இழந்தோர் நடந்து சென்றார். கண்களை இழந்தோர் ஒளி அடைந்தார், கால்களை இழந்தோர் நடந்து சென்றார். இந்த மண்ணில் காலடி வைத்ததுமே மாதாவின் மகிமையை தான் உணர்ந்தார், மாதாவின் மகிமையை தான் உணர்ந்தார். அன்னை வாழும் திருநகராம்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தோழிகள் என்று நினைக்கின்றேன். மணமகளுக்கு பரிசு கொடுப்பதிலிருந்து அது தெரிகிறது.
அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம்.
எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம், அன்னை வாழும் திருநகராம்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி மூன்று சிறுமிகள் அருமையான இப்போது ட்ரெண்டிங்கில் உள்ள அரண்மனை போர் என்ற திரைப்படத்தில் உள்ள அச்சச்சோ என்ற பாடலை மிக அருமையாக பாடி மணமக்களை வாழ்த்துகிறார்கள். பார்வையாளர்கள் மத்தியிலும் இவர்களுக்கு தனியான ஒரு கரகோஷம் கிடைத்தது. அசத்தலான ஆட்டம் போட்ட குட்டீஸ்களுக்கு கூடல் டிவி சார்பாகவும் மற்றும் மணமக்கள் சார்பாகவும் அன்பான வாழ்த்துக்கள்.
காட்சி பொருள்களை கண்டவர்கள் கருணையை எண்ணி வியந்து சென்றார். காட்சி பொருள்களை கண்டவர்கள் கருணையை எண்ணி வியந்து சென்றார். சாட்சியம் கூறும் மாதா குலமும் தாயின் பெருமையை விளக்க கண்டார். தாயின் பெருமையை விளக்க கண்டார். அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம். எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம்,
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் பக்கத்து வீட்டு சொக்காரர்களான கூடன்குளம் திரு குமார் அத்தான் அவர்களும் அவருடைய தம்பி ஜெய்பால் அவர்களும் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அன்னை வாழும் திருநகரா.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலய ஆயர்கள், திருமணத்தை நடத்தி வைத்தவர்கள் இப்போது வரவேற்பு விழா மேடைக்கும் வந்து மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் சகோதரன் மற்றும் அவருடைய நண்பர்கள் இணைந்து மணமக்களுக்கு பரிசு கொடுத்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அன்னையே வேளாங்கண்ணியே, அன்பருள் புரியும் நாயகியே, அன்னையே வேளாங்கண்ணியே, அன்பருள் புரியும் நாயகியே, அன்னையே.
இப்போது மணமகளின் உறவுக்காரர் ஒருவர் மணமகளுக்கு தங்க மோதிரம் பரிசளித்து குடும்பத்தோடு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உன்னையே உலகில் ஒரு துணை எனக் கொண்டோம், உன்னடி மலரினை போற்றியே வணங்கி நின்றோம்.
தொடர்ந்து மணமக்களின் உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள் குடும்பமாக வந்து பரிசுகள் அளித்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கும் நிகழ்வைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மணமக்கள் ஜெரிஷா மற்றும் மெரின் இருவருக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாகவும் கூடன்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் திருமண நாள் விழா வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மற்றும் அவருடைய கணவர் மணியரசு, மேற்கு பகுதி கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்கள் வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் மணமக்களை.
உன்னையே உலகில் ஒரு துணை எனக் கொண்டோம், உன்னடி
தொடர்ந்து குடும்பமாக மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நமது அன்பு மாப்பிள்ளை கூடன்குளம் துரை ஆசிரியர் அவர்கள்.
மலரினை போற்றியே வணங்கி நின்றோம். அன்னையே வேளாங்கண்ணியே, அன்பருள் புரியும் நாயகியேயும் அன்னையே.
இப்போது மணமக்களை வாழ்த்துபவர்கள் கூடன்குளம் செல்வன் அவர்கள்.
இன்னல் தரும் தீய
ஜெரிஷா மெரின் திருமண வரவேற்பு விழா முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இனி விருந்து எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் வாருங்கள். அருமையான மட்டன் சாப்பாடு, மட்டனோடு இணைந்து சிஞ்சர் சிக்கன் மற்றும் அல்வா மற்றும் பொட்டேட்டோ பொரியல் மற்றும் அனைத்து விதமான வெஜிடேரியன் கூட்டுக்கள் மிக அருமையாக ருசியாக இருந்தன. அனைவரும் அருமையாக ரசித்து ருசித்து சாப்பிட்டுவிட்டு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் இனி மணமக்களை வாழ்த்திவிட்டு சாப்பிட வருவார்கள். அப்படியாக விருந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. மற்றும் விருந்தை தொடர்ந்து தனியாக ஐஸ்கிரீம், பாப்கார்ன், பலூன் மற்றும் பஞ்சு மிட்டாய் போன்றவைகளுக்காக தனித்தனியாக ஸ்டால்கள் வைக்கப்பட்டுள்ளன. அதையும் நாம் பார்ப்போம் வாருங்கள்.
அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை, அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை.
இப்போது மீண்டும் மேடைக்கு வந்துவிட்டோம். இப்போது வெட்டிங் கேக் வெட்டப்பட இருக்கின்றது. வெட்டிங் கேக் வெட்டப்பட்டவுடன் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியானது நமது கூடல் டிவி சேனலில் நிறைவு பெறுகிறது. மணமக்களின் அனைத்து நெருங்கிய உறவினர்களும் இணைந்து இந்த வெட்டிங் கேக்கை கட் செய்து மணமகன் மணமகளுக்கும் மணமகள் மணமகனுக்கும் ஊட்டிவிட்ட காட்சியை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நாமும் இறுதியாக மணமக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு வீட்டிற்கு விடைபெற்றோம். இந்த திருமண நாள் விழா கேக் கட் செய்யும் நிகழ்ச்சியை நாம் ஷார்ட்ஸாகவும் நமது கூடல் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் அருள் வசந்த் என்ற ஆதிநாராயணன் ஆசிரியர் மற்றும் விமலா ஆசிரியை மகள் ஜெரிஷா மற்றும் ஆலங்குளம் மெரின் திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் சந்திப்போம்.